மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
விரைந்து இதற்கான நல்ல முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அப்படி விரைந்து அந்த முடிவுகளை மேற்கொள்ளவில்லை என்றால் இந்த மணலில் இருக்கின்ற அனைவரும் ஒருங்கிணைந்து அதை செயல்படுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் முன்னின்று அந்த பணிகளை மேற்கொள்வோம்.
பத்து நாட்கள்ல கழகத்திலிருந்து பிரிஞ்சு போனவங்களை மீண்டும் சேர்த்துக்கலன்னா அவங்க கூட சேர்ந்து கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலைகள்ல ஈடுபடுவேன்னு sengottaiyan அதிரடியா அறிவிச்சிருக்காரு. தன்னுடைய கோரிக்கைகளை பரிசீலிச்சா மட்டும்தான் இனி எடப்பாடி பழனிசாமியோட பரப்புரைகள்ல பங்கேற்பன்னு கட்சியோட மூத்த தலைவர் sengottaiyan திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு.
இவருடைய வெற்றி பயணம் என்பது இதற்கு முடிவு வந்தால் மட்டும்தான் அந்த வெற்றி பயணத்தை நான் கலந்து கொள்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவரையும் ஒன்று சேர்த்தா மட்டும்தான் தேர்தலில் நம்ம வெற்றி பெற முடியும். அத கழகத்தோட பொதுச் செயலாளர் உணர்ந்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையத்துல செய்தியாளர்களை சந்திச்ச sengottaiyan, இரண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறமா நம்ம தொடர்ந்து தேர்தலை சந்திக்கிறோம். ஆனா வரிசையா பல தேர்தல்கள்ல நம்ம தோல்விதான் அடைஞ்சிட்டு இருக்கோம். பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல முப்பது இடங்கள்ல வெற்றி பெற்றிருப்போம். வேலுமணி கூட அதை குறிப்பிட்டு பேசியிருந்தாரு.
மறப்போம், மன்னிப்போம். வெளியே சென்றவர்களை நாம் அரவணைத்தால் மட்டும்தான் இந்த தேர்தல் களத்தில் நாம் வெற்றி பெற முடியுமே தவிர, இது நம்முடைய தலைவர்கள் நமக்கு கற்றுத்தந்திருக்கிற பாடம்.
கழகம் தொய்வோட இருக்குன்னு எடப்பாடி கிட்ட சொன்னோம். கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்கள மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணும், மறப்போம் மன்னிப்போம்னு எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொன்னேன். ஆனா அதை அவரு ஏத்துக்கல. கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்கள மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணும், மறப்போம் மன்னிப்போம்னு எடப்பாடி பழனிசாமி செயல்படணும். ஆனா அதை அவர் ஏத்துக்கிறதா இல்ல. தேர்தல் நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதனால விரைவிலேயே கட்சியிலிருந்து பிரிஞ்சு போனவங்கள மீண்டும் கட்சியில சேர்க்கணும். பிரிஞ்சு போனவங்கள சேர்க்கலன்னா அதற்கேற்ற நடவடிக்கைகளை நாங்க செய்வோம். எடப்பாடி கிட்ட ஆறு அமைச்சர்கள் போய் பிரிஞ்சு போனவங்களை மீண்டும் கட்சியில சேர்த்துக்கணும்னு வலியுறுத்தணும். அது எதையும் அவர் கேட்க தயாராவே இல்ல. வெளியே போனவங்களை தேர்தலுக்கு முன்னாடி கட்சியில சேர்க்கணும். பத்து நாட்கள் தான் காலக்கெடு. அதுக்குள்ள பேச்சுவார்த்தையை தொடங்கணும்னு அதிமுக முன்னாள் அமைச்சர் sengottaiyan தெரிவிச்சிருக்காரு. மேலும் எம்ஜிஆர் தொடங்கிய காலத்திலிருந்தே அதிமுகவுல நான் இருக்கேன். எம்ஜிஆருடைய செல்வாக்கு நாடே வியக்கத்தக்க அளவுல இருந்தது. எம்ஜிஆர் வழியில என்றும் நான் செயல்படுவேன். அதிமுகவுக்கு மாபெரும் வெற்றிகளை ஈட்டி தந்த தலைவர் எம்ஜிஆர் என்ன அழைத்து மனதார பாராட்டி புகழ்ந்திருக்காரு. சத்தியமங்கலம் தொகுதியில என்னை எம்ஜிஆர் போட்டியிட சொன்னார். அந்த தொகுதி எனக்கு புதுதுன்னு சொன்னப்போ என் பேரை சொல்லு, நீ வெற்றி பெறுவன்னு சொன்னார். அதே மாதிரியே நடந்தது. சாதாரண கிளை செயலாளரா இருந்த என்னுடைய வாழ்க்கையை தொடங்கினேன். பிறகு முக்கிய பொறுப்புகளை எனக்கு கொடுத்து தலைவர்கள் அழகு பார்த்தாங்க. எம்ஜிஆரை போலவே ஆளுமை மிக்க தலைவரா முதல்வரா ஜெயலலிதா இருந்தாங்க. தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு ஆளுமை மிக்க தலைமை கட்சிக்கு தேவைப்படுது, நீங்க தான் அந்த பொறுப்பை ஏற்கணும்னு நாங்க அனைவரும் ஜெயலலிதா கிட்ட போய் பேசணும். கட்சி பொறுப்பை ஏற்க ஆட்சியை மிக சிறப்பா நடத்தினாங்க. ஆனா இப்போ வரிசையா தேர்தல்கள்ல தோத்துக்கிட்டே இருக்கும்னு எடப்பாடி பழனிசாமியோட பெயரை குறிப்பிடாம sengottaiyan விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. இப்படி கட்சியிலேருந்து வெளியில போனவங்க எந்த நிபந்தனையும் இல்லாம கட்சிக்குள்ள இணைய தயாரா இருக்கக்கூடிய பட்சத்துல கூடிய சீக்கிரமே அவங்க எல்லாரையும் இணைக்கணும், எல்லாரும் ஒன்றிணைந்தா மட்டும்தான் அதிமுக மீண்டும் ஆட்சியை பிடிக்க முடியும்னு பத்து நாட்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு காலக்கெடு விதிச்சிருக்காரு sengottaiyan. அப்படி நடக்காத பட்சத்துல ஒற்ற கருத்துடையவர்கள் எல்லாரும் இணைஞ்சு கட்சியை ஒருங்கிணைக்கக்கூடிய பணிய நானே முன்னெடுப்போன்னு sengottaiyan தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறாரு, அவங்க தரப்பு என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை எடுக்க போறாங்கிறத பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா sengottaiyaனுடைய இந்த பேச்சு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல்ல மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் சும்மா கெத்தா இருக்கும்.
Daily double roasted rava, the perfect rava.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.